ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது கோதுமை ராகி இட்லி. அதுக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் நல்லா காரசாரமான காளானை வச்சு தண்ணி குழம்புங்க. ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதாவது கோதுமை ராகி இட்லி, காளான் தண்ணி குழம்பு, இது ரெண்டு ரெசிபியும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோவில் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுங்க. காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பாருங்கள், நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும். இது நான் அளவோடு சொல்கிறேங்க, அதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா புரட்டாசிங்கிறத ஆக்சுவலாக மறந்துடும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு நான் சர்வ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி காளான் தண்ணி குழம்போட இந்த கோதுமை ராகி இட்லி, அதுக்கப்புறமா செகப்பவல் வறுத்துருக்குறேங்க. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இட்லி வந்து முதல் நாளே நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து ஊற்றுறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு அளவோட சொல்கிறேன், அளவு பார்க்கலாங்க. இப்போ இதுக்காக நான் ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா அதே கப்பில் கோதுமை எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ராகி வந்து கால் கப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இதே நான் சொல்கிற அளவு இதே மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ அதே கால் கப்புக்கு சிகப்பு அவல் எடுத்துக்கிறேன். இது எதனால நல்லா கலர் வந்து நல்லா இருக்கும், நம்மளுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இட்லி வரும். அதுக்காக தான் ராகியும் அவல் அதுக்கப்புறம் உளுந்து மூணுமே ஒரே ரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. கால் கப்பு மட்டும். அரிசியும் கோதுமையும் ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், அவ்வளோதாங்க. இதை நல்லா ஒரு நாலஞ்சு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி விட்டு ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊறணுங்க. ஏன்னா கோதுமை இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் ஊறாது. அதனால் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைங்க. மிக்சியில் அரைச்சிங்கன்னா நிறைய பேருக்கு இட்லி வந்து சும்மாவே சரி வரலைன்னு சொல்லுவீங்க. கிரைண்டரில் போட்டு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கிறப்பயே நான் வந்து எப்பயும் கல்லுப்பு போட்டுருவேன். ஏன்னா இது நைட்டு தான் பண்ணுறேன். காலையில் மறுநாள் காலையில் அப்படியே நான் இட்லி ஊற்றிடுவேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது கல்லுப்பு சேர்த்தி அப்படியே அரைச்சி எடுத்துக்குவேன். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு பத்து மணி நேரம் புளிக்க விடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு ஃபர்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு இட்லி வந்து அவ்வளோ ஸ்பாஞ்சியாக வரும். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன், மூடி வச்சிடலாம். இது மறுநாள் காலையில் தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன். ஒரு பத்து மணி நேரம் புளிக்க விடணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்கு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கலக்கிட்டு மேலோட எடுத்து அப்படியே நம்ம இட்லி தட்டில் விட்டுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி விட்டு அப்படியே எடுத்து வச்சிடணுங்க. அதுவும் ஒரு சின்ன டிப்ஸு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே இட்லி வெந்துடும். நல்லா பஃபியாக சாஃப்டாக வரும் இட்லி.
இப்போ அவ்வளோதான், மூடி வச்சிடலாங்க. இட்லி வந்து நல்லா வெந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு தண்ணி குழம்புக்காக ஒரு மசாலா அரைக்கணுங்க. இதுக்கு வந்து பொட்டுக்கடலை அரை டீஸ்பூன், ச ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் கசகசா கால் டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், கல்பாசி ஒரு எதழ் போட்டிருக்கிறேங்க, சீரகம் கால் டீஸ்பூன். இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்த்துவேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துவேன். இது கொஞ்சம் ட்ரை பொருளுங்கிறனால கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி போடுவேங்க. ஏன்னா நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், ஒரு திக்னஸும் கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போடுறேங்க. காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாலாம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஏன்னா குழம்பு மிளகாத்தூள் நான் போடுவேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வேண்டாதவங்க சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாகவே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் போடுறேன். ஏன்னா ரொம்ப இந்த தண்ணி குழம்புக்கு புளிப்பு இருக்கக்கூடாதுங்க. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பச்சரிசி ரொம்ப ரொம்ப மெயினு. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, ஏன்னா தண்ணி குழம்புங்கிறதுனால அதெல்லாம் டேஸ்ட் கொடுக்கும், ஒரு திக்னஸ் கொடுக்கும், லைட்டாக திக்னஸ் இருக்கணும். இப்போ தேங்காய் மட்டும் கால் மூடி எடுத்துருக்குறேங்க, வறுக்க மாட்டேன். இது தாராளமாக ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். இப்போ நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு இப்போ மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ தாளிப்புக்கும் பார்த்துடலாங்க. ஏன்னா கல்பாசி போடணும் கண்டிப்பாக. நம்ம இந்த மசாலா வறுக்கிறப்பையும் ஒரு கல்பாசி போடணும், தாளிப்புக்கும் மெயினாக போடுவேன். இது வந்து நான் சிக்கனில் வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. நிறைய வியூஸ், மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சிக்கன் மட்டனில். இது நான் இன்றைக்கி வந்து காளானில் செய்கிறேங்க. பாருங்கள், கல்பாசி, அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வேணுங்கிறவங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கலருக்கும் காரத்துக்கும் நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச காளானை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம் மஷ்ரூமை. இப்போ இது இந்த இந்த டைமில் போட்டால் நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் கூட வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைச்ச மசாலா விட்டுக்கலாம். இதில் உப்பு போட்டதுக்கப்புறம் பாருங்கள் தண்ணி விடுது. இது நல்லா வெந்துடும், நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை விட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா தண்ணி குழம்பு நல்லா வேகட்டும், அதனால் நல்லா தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கிளறிட்டு தண்ணி விட்டுக்கல பாருங்க, நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக வந்திருக்குது, அந்த அளவுக்கு வெந்திருக்குது காளான்னு. இப்போ கிளறிட்டு இதுக்கு தேவைக்கு மேலேயே நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா தண்ணி குழம்பு நல்லா தண்ணி மாதிரி அந்த இட்லிக்கு விட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் சண்டேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும். கண்டிப்பாக இதை நீங்கள் நான் சொல்லாமையே ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கோதுமை இட்லினே யாருக்கும் தெரியாதுங்க. இது இட்லி வந்து எடுத்துட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கருவேப்பிலை தூவிக்கிறேங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுக்கு ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துடும். ஏன்னா சிம்மில் வைக்கிறப்ப தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயில் வந்து நம்ம விட்டு ஆயில் மேலே வரும். நல்லா கொதிக்கிறப்ப இந்த மாதிரி வராதுங்க. சிம் பண்ணி வச்சுட்டா நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக வந்துடும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. எல்லா புரட்டாசியுமே எந்த புரட்டாசி வந்தாலும் நம்மளுக்கு அப்படியே மறந்து போயிருங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்.